SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
1 கோடி ரூபாய் லஞ்சம், போலீஸ் அதிகாரி ஒருவர் அதிரடி கைது. போதைப்பொருள் பாவனைக்காக விபச்சாரம், கைதான பெண்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல். 14 வயது சிறுமியுடன் தங்கியிருந்த இளைஞர் கைது. திமிங்கல வாந்தி விற்பனையில் ஒருவர் கைது. யாழில் இரு வீடுகள் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல், மூவர் கைது. ஐபோன்கள் தொடர்பில் ஆப்பிள் நிறுவனத்திற்கு குவியும் புகார்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
மாத்தறையின் வீடொன்றில் 14 வயதுடைய சிறுமியொருவருடன் 2 மாதங்கள் தங்கியிருந்த 18 வயதுடைய இளைஞர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் குறித்த இளைஞருக்கு உதவிய மேலும் 3 நபர்களையும் அலவத்துகொட போலீசார் கைது செய்துள்ளனர். அலவத்துகொடையில் வசிக்கும் பெண்ணொருவர் கடந்த பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி முதல் இரவு தனது பேத்தி காணாமல் போயுள்ளதாக போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். இது தொடர்பில் போலீஸ் மேற்கொண்ட விசாரணையில் குறித்த சிறுமி தனது காதலுடன் சென்றுள்ளது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து போலீஸ் நிலையத்துக்கு தனது பாட்டியுடன் வந்த குறித்த சிறுமி தனது 18 வயதுடைய காதலுடன் சென்று மாத்தறை பிரதேசத்தில் 2 மாதங்களாக வீட்டில் தங்கியிருந்ததாக கூறியுள்ளார். இந்நிலையில் 14 வயதுடைய சிறுமியுடன் தங்கியிருந்த குற்றத்திற்காக 18 வயதுடைய காதலனையும் அவருக்கு உதவிய மாத்தறை பிரதேசத்தில் அமைந்துள்ள இரு வீடுகளுக்குரிய உரிமையாளர்களும் மற்றொருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். திமிங்கலங்களிலிருந்து பெறப்பட்ட 5 கிலோ அம்பர் கிறிஸ்ட, அதாவது திமிங்கல வாந்தி 1 பில்லியன் ரூபாய்க்கு விற்பனை செய்ய தயாராக இருந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் அஹிங்கல பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். வலான போலீஸ் ஊழல் ஒழிப்பு பிரிவு அதிகாரியினால் குறித்த சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் 2 வீடுகள் மீது வன்முறை கும்பல் ஒன்று தாக்குதல் நடத்தியுள்ளது. அச்சுவேலி சங்கானை வீதியில் தென்மூலை பகுதியில் குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் வன்முறை சம்பவம் தொடர்பாக சகோதரர்கள் உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பெட்ரோல் குண்டுகள் மற்றும் கற்களால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதை அடுத்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் தாக்குதலுக்கான காரணம் தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு கொள்ளிப்பட்டி பகுதியில் 1 கோடி லஞ்சம் பெற்ற சம்பவம் தொடர்பில் போலீஸ் அதிகாரி ஒருவரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். போலீஸ் மோசடி விசாரணை பணியகத்தில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரி ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். CID-யினருக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் ரோஹான் பிரேமரட்னாவின் நேரடி கண்காணிப்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் சந்தேக நபரான போலீஸ் சார்ஜன் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான போலீஸ் சார்ஜன் குருநகர் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
போதைப்பொருள் பாவனைக்காக விபச்சாரத்தில் ஈடுபட்ட பெண்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களிலும் 25 பேர் நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக வைத்திய பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. பேலியகொட காவல்துறை பிரிவில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட 25 பெண்களும் கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டதுடன் இவர்களை வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்த நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. இவர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இரத்த மாதிரிகள் பரிசோதிக்கப்பட்ட போது ஹொனோரியா, ஹெர்பேஸ் போன்ற நோய்களினால் பாதிக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. சிறைச்சாலை வைத்தியசாலையின் வைத்திய கண்காணிப்பின் கீழ் அவர்களுக்கு சிகிச்சை அளித்து மறுவாழ்வு வழங்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
உலகச் செய்திகள்.
தற்போது ஐபோன்களில் அலாரம் வேலை செய்யவில்லை என்று உலகத்தின் பல மூலைகளிலிருந்து ஆப்பிள் நிறுவனத்திற்கு புகார்கள் குவிந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அளவுக்கு அலாரம் தொடர்பான புகார்கள் குவிவது இதுதான் முதல் முறை என்று ஆப்பிள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதாவது கடிகார செயலி வேலை செய்யவில்லை என்பதால் அலாரம் அடிக்க வேண்டிய நேரத்தில் ஒலி எழுப்பவில்லை என்று பயணிகள் தெரிவித்துள்ளார்கள். இதன் காரணத்தில் ஐபோன் பயன்படுத்தும் பல பயனாளர்கள் தாமதமாக எழுந்து அலுவலகம் செல்வதாக குற்றம் சாட்டியுள்ளார்கள். இதற்கு உடனடியாக தீர்வு காணப்படும் என்றும் iOS update செய்ததும் அலாரம் சரியாகிவிடும் என்றும் வாடிக்கையாளர்கள் கவலை கொள்ள தேவையில்லை எனவும் ஆப்பிள் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
1 கோடி ரூபாய் லஞ்சம், போலீஸ் அதிகாரி ஒருவர் அதிரடி கைது. போதைப்பொருள் பாவனைக்காக விபச்சாரம், கைதான பெண்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல். 14 வயது சிறுமியுடன் தங்கியிருந்த இளைஞர் கைது. திமிங்கல வாந்தி விற்பனையில் ஒருவர் கைது. யாழில் இரு வீடுகள் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல், மூவர் கைது. ஐபோன்கள் தொடர்பில் ஆப்பிள் நிறுவனத்திற்கு குவியும் புகார்கள்.